இஸ்ரேலால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள கிழக்கு ஜெருசலேமில் நுழைந்த இஸ்ரேல் இராணுவத்தை ஓட ஓட விரட்ட பட்டாசுகளை கொளுத்தி போட்ட பொதுமக்கள். போருக்கு எதிராக டெல் அவிவில் மாபெரும் போராட்டம். Hezbullah அல் குவாசம் நடத்திய பெரும் தாக்குதல்கள். சிரியாவில் அமெரிக்க தளத்தில் ஏழு ஏவுகணை தாக்குதல்கள். ஆம்புலன்ஸ்கள் விரைந்தன.
என்னங்க, நல்லா இருக்கிறீங்களா? சுட சுட நியூஸ் கேட்கலான்னு ஆவலா வந்திருப்பீங்க. வாங்க கேட்டுறலாம்.
சனிக்கிழமை Hezbullah நடத்திய இராணுவ நடவடிக்கைகளின் சுருக்கம் பின்வருமாறு. கிழக்கு பகுதி முதல் தாக்குதல் மதியம் ஒன்றரை மணிக்கு ஆக்கிரமிக்கப்பட்ட லெபனான் ஷேபா பண்ணைகளில் உள்ள ராம்தா தளம் மற்றும் அதன் காவற்படை மீது தாக்குதல். அணிவகுப்புடன் வான்வழித் தாக்குதல் நடத்தப்பட்டது. அதன் இலக்கை துல்லியமாக தாக்கியது. இரண்டாவது தாக்குதல் மூன்றரை மணிக்கு இஸ்ரேலி எதிரி வீரர்கள் மீது பொருத்தமான ஆயுதங்களுடன் பெயிட் ஹிலால் பகுதியில் குறிவைக்கப்பட்டனர். இதனால் உயிரிழப்புகள் உறுதிப்படுத்தப்பட்டன. மூன்றாவது தாக்குதல் மூன்றரை மணிக்கு ரமீம் பாசறைக்கு அருகில் இஸ்ரேலி எதிரி வீரர்களின் கூட்டங்கள் பொருத்தமான ஆயுதங்களால் குறிவைக்கப்பட்டன. மேலும் அவர்கள் நேரடியாக தாக்கப்பட்டனர். மேற்கு பகுதி பன்னிரண்டு நாற்பது மணிக்கு அதாதற்காட்டில் இஸ்ரேலி எதிரி வீரர்களின் கூட்டத்தை தகுந்த ஆயுதங்களுடன் குறிவைத்து நேரடி தாக்குதலை நிகழ்த்தி அதன் உறுப்பினர்கள் கொல்லப்பட்டனர் அல்லது காயமடைந்தனர்.
சீரியாவிலுள்ள கோனிகோ எரிவாயு வயல் மீதும், அல் உமர் எண்ணெய் வயல் மீதும், கிழக்கிலுள்ள டெயிர் எசுஃபர் எண்ணெய் வயல் ஆகியவற்றின் தளங்களில் தாக்கினர். ஆம்புலன்ஸ்கள் காயமடைந்த வீரர்களை வெளியேற்றின. தளங்களைச் சுற்றி பாதுகாப்பு வளையத்தை விதித்தன. மேலும் அதிகபட்ச உயர் எச்சரிக்கை மற்றும் தயார்நிலை நிலையில் இருக்க இராணுவத்திற்கு உத்தரவிடப்பட்டது.
பாலஸ்தீனத்தின் எதிர்காலம் குறித்து ஈரான் மற்றும் சவுதி அரேபியாவுக்கு அமெரிக்கா ரகசிய செய்திகளை அனுப்பியுள்ளது. தற்போது பேச்சுவார்த்தைக்காக சவுதி பாதுகாப்பு அதிகாரிகள் தெஹ்ரானில் உள்ளனர். அமெரிக்க வெளிவிவகார அமைச்சர் பிளிங்கன் இந்த வாரம் இஸ்ரேல் மற்றும் பல அரபு நாடுகளுக்கு விஜயம் செய்யவுள்ளார்.
வெனிசுலாவில் ஈரானிய ஆயுதங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. வெனிசுலா இராணுவம் பிரிட்டிஷ் கடற்படை போர்க்கப்பலைத் தடுக்க கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள் பொருத்தப்பட்ட ஜுல்ஃபிகார் வேகப் படகுகளை நிறுத்தியுள்ளது. வெனிசுலா ஆயுதப்படைகள் தங்கள் பட்டியலில் ஆயுதம் தாங்கிய ட்ரோன்களைக் கொண்ட முதல் லத்தீன் அமெரிக்க ஆயுதப்படைகளாகும். மேலும் அவர்கள் ஈரானிய உதவியுடன் ஒரு ட்ரோன் தொழிற்சாலையை உருவாக்கியுள்ளனர்.
ஏமன் houthi கள் தொடர்ந்து தாக்குதல்கள் நடத்திய போதிலும் இரண்டு அமெரிக்க கடற்படை நீர்மூழ்கி கப்பல்கள் செங்கடலை விட்டு வெளியேறுகின்றன. தரையில் கடற்படையினரை நிலைநிறுத்த நீர்மூழ்கி கப்பல்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இதன் மூலமாக ஏமன் மீது போர் தொடுக்கும் திட்டம் எதுவும் அமெரிக்காவிடம் தற்போதைக்கு இல்லை.
இதுவரை இருபத்தி ஓராயிரம் பாலஸ்தீனியர்களை கொன்ற காசா மீதான இஸ்ரேலின் இனப்படுகொலை தாக்குதல் தொடர்பாக தென்னாப்பிரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றத்தில் நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளது. இஸ்ரேலின் நடவடிக்கைகள் இனப்படுகொலைத் தன்மை கொண்டவை, ஏனெனில் அவை பாலஸ்தீனிய தேசிய, இன மற்றும் இனக்குழுவின் கணிசமான பகுதியை அழிக்கும் நோக்கம் கொண்டவை என்று அந்த வழக்கு கூறுகிறது. காசாவில் பாலஸ்தீனியர்களை கொல்வது, அவர்களுக்கு கடுமையான உடல் மற்றும் மனரீதியான தீங்கு விளைவிப்பது மற்றும் அவர்களின் உடல் ரீதியான அழிவை ஏற்படுத்தும் வகையில் அவர்களுக்கு வாழ்க்கை நிலைமைகளை ஏற்படுத்துவது ஆகியவை கேள்விக்குரிய செயல்களில் அடங்கும் என்று அந்த வழக்கில் கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய தாக்குதல்கள் ஐநாவின் இனப்படுகொலை உடன்படிக்கையை மீறுவதாகவும் காசாவில் உள்ள பாலஸ்தீன மக்களுக்கு கடுமையான மன மற்றும் உடல் ரீதியான தீங்கு விளைவிப்பதை நிறுத்த இஸ்ரேலுக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் அந்த மனுவில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. காசா பகுதிக்கும் எகிப்துக்கும் இடையிலான எல்லைப் பகுதி இஸ்ரேலின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்க வேண்டும் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார்.
உலகின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றில் சிறந்ததை தேர்ந்தெடுத்து சுடச்சுட உலகச் செய்திகளின் தொகுப்பாக உங்களுக்கு அளிப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பட்டனை தட்டிவிடுங்கள், காமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள், நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.